ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாம் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு டிஃபன் எல்லாம் எடுத்துட்டு இப்போ அப்படியே நிலத்துல நடந்து போயிட்டு இருக்கிறோம். வீட்டுக்கு போகலாம் தான் ஃப்ரெண்ட்ஸ். மாங்காய் லாஸ்ட்டு அறுத்து முடிச்சாச்சு, அவ்வளோதான். நம்ம இப்போ வீட்டுக்கு போயிட்டே இருக்கிறோம். இதில் காய் இருந்துச்சு, நார்த்தங்காய் அறுத்துட்டுக்கிறாங்க.
இருந்துச்சா?
ஆமாம், இது நார்த்தங்காய் செடி ஃப்ரெண்ட்ஸ். இது காய் இருந்துச்சு, ஆனால் அறுத்துட்டுக்கிறாங்க. நேற்று வந்தாங்க இல்லையா மாங்காய் அறுக்கிறதுக்கு, அவங்க தான் அறுத்துருப்பாங்க. இதுதான் நார்த்தங்காய் செடி மரம் இருந்துச்சுங்க. அன்னைக்கு பார்த்தேன் நான், ஒரு கூடாயிருக்கும், அறுத்துட்டுக்கிறாங்க. இங்கே பனம்பழம் போட்டு வச்சுக்கிறாங்களே, இங்கே பாருங்க.
பனைமரம் வராது.
அது என்னது?
பனைக்கிழங்கு.
பனைக்கிழங்கு தான், நோண்டவே இல்லை, அப்படியே மரமாக ஆயிட்டுக்குது. இப்போ மரம் இல்லை, செடியாக குட்டி குட்டியாக செடி வந்துன்னு இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பெங்களூரு, பேனிஷா, பெங்கனப்பள்ளி, செந்தூரா, நீலங்காய், நீலங்காய் தான் லாஸ்ட்டு. இது எல்லாமே நம்ம அறுத்துட்டோம். எல்லாம் அறுத்து லோடு ஏற்றி ஆச்சு. இன்னும் அடுத்த வருஷம்தான். இப்போ வந்து இன்னைக்கு லாஸ்ட்டு லோடு ஏற்றியாச்சு. இப்போ போயின்னு இருக்கிறோம். அங்கே போயிட்டு பனை மரத்தில் பனங்காய் இருக்குதான்னு பார்க்கலாம். இருங்க, நீங்கள் பக்கெட் எடுத்துகிட்டு போங்க. நீங்கள் போங்க, நான் பனை மரம் பார்த்துட்டு வரேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மரத்தாண்டு போகலாம். மண்டை மண்டையாக இருக்குது தோப்பில், நடக்கவே முடியல. 2:30 மணி ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். பனங்காய் ஒன்றே ஒன்று இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், ஒன்று இருக்குது. இதோ இதோ பாருங்க, இதான். எடுத்துக்கணும். மேலே இருக்கு, ஆனால் அதுவாக விழும்போது தான் நம்ம எடுக்க முடியும். பனை மரம் மேலே பாருங்க.
இது ஒன்று இருக்கு, அதுக்கப்புறம் இன்னொன்று கூட இருக்கு. பார்க்கலாம். மாங்காய் மரம் எல்லாம் வெட்டி விறகு போட்டு வச்சுக்கிறாங்க. இப்போ மாங்காய் அறுத்துட்டதே இப்போ மரம் எல்லாம் வந்து கழிச்சி விடணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கத்தி எத்தனை சுற்றின்னு மரம் எல்லாம் கழிச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா ஏர் ஓட்டணும். டிராக்டர் வச்சு ஏர் ஓட்டிட்டு அதுக்கப்புறமா மாங்காய் செடி சுற்றின்னு பாத்தி கட்டணும். பாத்தி கட்டிட்டோம்னா அதுக்கப்புறமா தண்ணி ஊறுறதுக்கு அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த வேலையெல்லாம் இருக்குது மாங்காய் அறுத்துட்டா. அது வந்து இன்னொரு வாட்டி தான் செய்யணும் இதெல்லாம். ஃப்ரெண்ட்ஸ், நாலஞ்சு காய் இருக்குது. நம்ம ஆனால் எடுத்துகிட்டு போகல, இப்போது போகலாம் அப்படியே. அங்கே ரெண்டு, இதோ இங்கே ரெண்டு, இதோ இங்கேயும் இருக்குது. நம்மளால் இப்போ எடுத்துகிட்டு போக முடியல, இன்னொரு வாட்டி வரலாம். இதெல்லாம் கொத்தி நம்ம அப்படியே போட்டு வைக்கணும். இதை பாருங்க, இங்கேயும் இருக்குது. நம்ம லுங்கு வந்து தள்ளவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். தள்ளி இருந்தா இந்த பாருங்க, இல்லை எவ்வளோ கருப்பாக இருக்குது பாருங்க. சரி, இது ஒன்று எடுத்துகிட்டு போகலாம், எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் தூக்கிட்டு போக முடியாதா? டிஃபன் நல்லா வச்சுருக்குறோம், குடம் வச்சுன்னு இருக்கிறோம். இதையும் அதையும் எல்லாம் எடுத்துகிட்டு போக முடியாது. நம்ம தோப்பெல்லாம் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க. அப்படியே கொத்து கொத்தா தொங்கின்னு இருந்த மாங்காயெல்லாம் இப்போ ஒன்று கூட இல்லை ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் அறுத்து போட்டாங்க. செடியே இப்போ மரமே மொட்டையாக இருக்குது. டிஃபன் எல்லாம் எப்படிங்க? இந்த பாருங்க, நூல் இங்கே போட்டுக்கிறீங்க. நம்ம வண்டி மேலே வச்சாச்சு. இது ஒன்று எடுத்துக்கலாமா? பார்க்கலாம்.
నేనంతా.
ஃப்ரெண்ட்ஸ், மாட்டுக்கு பில்லெல்லாம் எடுத்துட்டு வராங்க. இதை பாருங்க.
மாட்டுக்கு பில்லு போட்டுட்டு கிளம்ப வேண்டியது தான். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அன்னைக்கு அவரை விதை நட்டுட்டு போனோமா, இப்போ நல்லா சூப்பராக வந்திருக்குது செடி. பாருங்க, எடுத்துட்டு வாங்க காமி. சூப்பராக அழகா இருக்குது. இது என்னது இப்படி நல்லா கச்சி வச்சுக்குது? இந்த குருவி அதெல்லாம் கொத்தி கொத்தி போட்டுடுது ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக அழகா இருக்குது பாருங்க. இது வந்து நம்ம பந்தல் போடணும். இங்கே ஒன்று, அப்புறம் இங்கே ஒன்று. சூப்பராக இருக்குது பாருங்க. இது இன்னும் அழகா இருக்குது. அது வந்து இலை பாதி பாதி கிளியெல்லாம் கொத்தி கொத்தி சாப்பிட்டுட்டு இருக்குது. இது சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. ஆனால் பந்தல் போடணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்னொரு வாட்டி வந்து இங்கே பந்தல் எல்லாம் போட்டுட்டு போகலாம். அழகா இருக்கு. ரொம்ப சந்தோஷம் எனக்கு செடி பார்த்தது. நல்லா முளைச்சி வந்தாச்சு.
டான்ஸ் ஆடுறாங்க.
டான்ஸ் ஆட்டுமா? ஆமா, சந்தோஷம் தான் செடி வந்தது. வெயிட் பண்றாங்க, நம்ம போகலாம். மாடெல்லாம் சொனப்பில்லு சாப்பிட்டுன்னு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், நம்ம போகலாம். இன்னைக்கு மாங்காய் அத்தனே லேட் ஆயிடுச்சு, சொனப்பில்லே போடல மாட்டுக்கு. அவ்வளோதான். அப்படியே இந்த வியூ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கு, அழகா இருக்குது. ஒத்தையடி பாதையிலே ஊரு சலம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு மேலே எனக்கு தெரியலை. சொனப்பில்லு பாருங்க எவ்வளோ அழகா இருக்குது பாருங்க, பச்சை பசேன்னு இருக்கு. இதெல்லாம் கொஞ்சம் அறுத்தட்டும். இந்த க்ரீன் எத்தனை பேருக்கு பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ்? உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், புளியா மரம் நல்லா பெரிய மரம் தான் இது. பூவெல்லாம் நல்லா தொங்குது. இதை பாருங்க, இதெல்லாம் சூப்பராக இருக்குது.
இங்க பாருங்க, கொத்து கொத்தா இருக்குது. இது ரொம்ப கொத்தா இருக்குதுங்க. எவ்வளோ அழகா இருக்குது பாருங்க. காய் புளியாங்காய் வரும். நல்லா இந்த வாட்டி செம காயா வரப்போகுது. நம்ம இது கை வச்சு பறிக்கிற அளவுக்கே இருக்குதுங்க. பாருங்க, இந்த மரம் கீழே இருக்குது. ரொம்ப அழகாவும் இருக்குது. ரொம்ப பெரிய மரங்க இது. ரொம்ப பெரிய மரம். 100 வருஷம் இருக்குமாங்க இந்த மரம்?
80, 90 வருஷம் இருக்கும்.
80 வருஷம், 90 வருஷம். பாட்டியெல்லாம் வந்து இங்கே தான் புளியாங்காயெல்லாம் எடுத்துட்டு போவாங்க. இது மேலே ஏறி அறுக்கணும்னா கஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப பெரிய மரமாக இருக்குதா, உழுக்கவே முடியாது. அதுவா வீந்தாதான் நம்ம எடுத்துட்டு போகிறதுக்கு. நம்ம வீட்டுக்கு வந்து புளி வந்து இந்த மரத்துல இருந்து தான் எடுத்துக்குவோம். நல்ல பூவெல்லாம் கொத்து கொத்தா இருக்குது. அதுல காயும் இருக்குது, ஆனா அது விழல. இப்பயே பூ வந்துச்சு. நல்லா ஏரெல்லாம் ஓட்டி இங்க உளுந்து போட்டு வச்சுக்கிறாங்க. இதெல்லாம் குட்டி குட்டி உளுந்தியா இருக்கு. இப்போதான் முளைச்சி வந்துன்னு இருக்குது. மழை பேஞ்சிச்சுன்னா நல்லா வரும். கருப்பு உளுந்து. இதெல்லாம் கூட உளுந்து தான் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய போட்டு வச்சுக்கிறாங்க. இந்த குட்டி குட்டி செடியா இருக்குது பாருங்க. இதுதான் உளுந்து செடி. அப்படியே புளிய மரம் அப்படியே கொத்து கொத்தா இருக்குது பாருங்க. செம்ம கொத்தா இருக்குது பூ. அடுத்த வாட்டி மாங்காய் கம்மியா இருக்க போது, புளி வந்து ஜாஸ்தியா இருக்க போகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். மரம் வந்து ரொம்ப பெருசா இருக்கு, அழகாவும் இருக்கு. இன்னும் அடுத்த வீடியோல நம்ம பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, பாய்.